Hi friends, 2019ஆம் ஆண்டில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட maths question, question number 44. How much electrical energy in kilowatt hour is consumed in operating 10 60 watt bulbs for 10 hours per day in a month of 30 days? நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் 10 எண்ணிக்கை உள்ள 60 வாட்ஸ் பல்புகளை 30 நாட்களுக்கு எரியவிட்டால் எவ்வளவு கிலோவாட் அவர் மின்சக்தி தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க நம்ம இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா, நம்ம ஒரு நாளுக்கு, ஓகேங்களா, ஒரு நாளுக்கான எனர்ஜி மின்சக்தி வந்து எவ்வளோ தேவைப்படுதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஒரு நாள், இப்போது ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை மணி நேரம் பயன்படுத்துகிறாங்க? 10 மணி நேரம். சரிங்களா? இன்ட்டு எத்தனை பல்பு யூஸ் பண்ணுறாங்க? 10. ஓகேங்களா? இன்ட்டு அந்த ஒரு பல்புக்கான எவ்வளோ வாட்ஸு? ஒரு பல்பு வந்து பார்த்தீங்கன்னா 60 வாட்ஸு. ஸோ 60. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு வந்து பயன்படுற மின்சக்தியோட அளவு. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு நாளைக்கு பயன்படுற மின்சக்தியோட அளவு. சரிங்களா? அதாவது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. ஓகேங்களா? இப்போ இதை நம்ம எல்லாத்தையுமே மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. 10 × 10 100. சரிங்களா? 100 × 60, 100 × 60 எவ்வளோ வரும்? இங்கே 2 சைபர் இருக்குது, இங்கே ஒரு சைபர் இருக்குது. அப்போது 6000. சரிங்களா? இப்போது இதை நம்ம இதை மூணுத்தையுமே நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு 6000 கிடைக்குது. இப்போது இந்த 60ன்றது எந்த யூனிட்ல இருக்குது அதுதான் மெயினே. யூனிட் நல்லா பார்த்துக்குங்க, வாட்ஸில் இருக்குது, அதாவது வெறும் டபிள்யூ மட்டும்தான். சரிங்களா? வாட்ஸ். ஆனால் அவங்க கேட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா கிலோ வாட் ஹவரில் கேட்டிருக்காங்க. இப்போதைக்கு இந்த யூனிட் மட்டும் கரெக்டாக போட்டுக்குங்க, வாட்ஸ். சரிங்களா? வாட்ஸ். இப்போ நம்ம கிடைச்ச அந்த பதில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ் தான் இருக்குது. அதுவும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா 30 நாளைக்கு கேட்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு மாதம், அதாவது 30 நாளைக்கு கேட்குறாங்க. இப்போ ஒரு நாளைக்கு வந்து 6000 வாட்ஸ் அப்படின்னா அப்போ 30 நாளைக்கு எவ்வளோவா இருக்கும்? அப்போது 30 டேஸ்க்கு. சரிங்களா? 30 நாளைக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கு அல்லது 1 மந்த்து. சரிங்களா? 1 மந்த்துக்கு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கு வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த 30 இருக்குது பார்த்தீங்களா, அந்த 30 ஒரு நாளுக்கு எவ்வளோ மின்சக்தி யூஸ் பண்ணுறோம்? 6000 வாட்ஸ். ஓகேங்களா? அந்த 6000 ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? மல்டிப்ளை பண்ணணும். அதாவது நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 30 நாளைக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கான மின்சக்தி அளவு, அதாவது எலக்ட்ரிக்கல் எனர்ஜி நம்ம கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? அப்போ ஒரு நாளைக்கு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஒரு நாள் கண்டுபிடிச்சதை நம்ம என்ன பண்ணணும்? 30 நாளைக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ 30 × 6000. சரிங்களா? 30 × 6000 எவ்வளோ? 3 6 18, 18 போட்டுக்கோங்க. இங்கே ஒரு சைபர் இருக்குது, இங்கே 3 சைபர் இருக்குது. மொத்தம் எத்தனை சைபர் வரும்? 4 சைபர் வரும். சரிங்களா? 4 சைபர். அப்போனா 4 சைபர்னா எவ்வளோ? 1,80,000 வருது. 1,80,000 என்ன யூனிட்? அந்த யூனிட் ரொம்ப முக்கியம், வாட்ஸ்.
சரிங்களா? இந்த யூனிட் ரொம்ப முக்கியம், அதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அப்போது 1,80,000 வாட்ஸ் இருக்குது. நமக்கு யூனிட் எந்த யூனிட்ல வேணும்? கிலோ வாட் ஹவரில் வேணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, கிலோ வாட் ஹவர். சரிங்களா? கிலோ வாட் ஹவர் புரிஞ்சுங்களா? அப்போது ஒரு கிலோ வாட் ஹவர் ஷார்ட்டாக எழுதிங்கன்னா kWh, ஒரு kilo watt hour equal to 1000 watts. புரிஞ்சுங்களா? W ஒரு கிலோ வாட் ஹவர்னா 1000 வாட்ஸ்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த கொடுத்துருக்கிற அந்த 1,80,000 வாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 1000த்தால் டிவைட் பண்ணணும். புரிஞ்சுங்களா? 1000த்தால் டிவைட் பண்ணணும். 4 சைபரு 1000த்தால் டிவைட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணணும், வாட்ஸை கிலோ வாட் ஹவராக கன்வெர்ட் பண்ணணும். புரிஞ்சுங்களா? அப்போ கன்வெர்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கிற வாட்ஸ் வேல்யூவை 1000த்தால் டிவைட் பண்ணணும். இந்த 3 சைபருக்கு மேலே இருக்கிற அந்த 3 சைபர் போயிடும். சரிங்களா? அப்போ மீதி என்ன இருக்குங்க? 180. அப்போது ஆன்சர் என்ன? 180 கிலோ வாட் ஹவர். புரிஞ்சுங்களா? ஆனால் இங்கே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஷினில் மட்டும் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்காங்க, கிலோ வாட் ஹவரில் தான் ஆன்சர் வேணும்னு சொல்லிட்டு கொஷினில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. கொஷின் கேர்ஃபுல்லாக படிங்க. ஆனால் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து யூனிட் சொல்லவே இல்லை, வெறுமனே நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுங்களா? அப்போ இதை நம்ம சுருக்கணும்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 180 கிலோ வாட் ஹவர் கிடைக்குது. புரிஞ்சுங்களா? அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா இப்படி போட்டுக்கலாம், கிலோ வாட் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு இது இருக்கு பார்த்தீங்கன்னா கிலோ வாட் ஹவர். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, டி தான் 180ன்னு கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுங்களா? 180 கிலோ வாட் ஹவர். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, ஒரு நாளைக்கு 10 மணி நேரம், மொத்தம் 10 பல்பு, ஒரு பல்பு வந்து 60 வாட்ஸ். அப்போ நம்ம ஒரு நாளுக்கான எலக்ட்ரிக்கல் எனர்ஜி மின்சக்தி எவ்வளோ வந்து பயன்படுத்திக்கிறோம். அப்போ 10 மணி நேரம் 10 பல்பு, ஒரு பல்புக்கு 60 வாட்டு. அப்போது ஒரு நாளைக்கான மின்சக்தி கிடைச்சிரும் 6000 வாட்ஸு. அதை நம்ம என்ன பண்ணோம், ஒரு நாளைக்கு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ 30 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்போ 30 × 6000 18,000. சரிங்களா? சரி, 1,80,000. ஓகேங்களா? அப்போ அந்த 1,80,000 வாட்ஸ், இந்த யூனிட் தான் ரொம்ப மெயின். அப்போ நம்ம என்ன பண்ணோம், வாட்ஸை கிலோவாட்டாக மாற்றணும். சரிங்களா? வாட்ஸை கிலோவாட்டாக மாற்ற நம்ம என்ன பண்ணணும், கொடுத்துருக்கிற அந்த வாட்ஸ் வேல்யூவை 1000த்தால் டிவைட் பண்ணணும். சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு கிலோவாட் ஹவரில் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது 1,80,000 1000த்தால் வகுத்தா நம்மளுக்கு 180 கிலோவாட் ஹவர் கிடைச்சிடும். இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ப்ராப்ளத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? Thank you.